வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இப்போ இந்த murugan maanadu இந்து மக்கள் முன்னணி, இந்து முன்னணி நடத்துகிறாங்க அப்படின்னாங்க. முதல்ல இது என்ன சொன்னாங்க, இது ஒரு அரசியல் கிடையாது, ஆன்மீக மாநாடு. முருக பக்தர்கள்லாம் ஒன்று சேர்றோம், இந்துக்களெல்லாம் ஒன்று சேர்றோம், இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் தமிழ்நாட்டு மரபுல இப்படி கடவுளுக்கு மாநாடு, குறிப்பிட்ட மதத்தினர் மாநாடுங்கிறத நடத்துவதுங்கிறதே தமிழ்நாட்டு மரபுக்கு எதிரானது. முருகனை பற்றி சொற்பொழிவு நடக்கும், கிருபானந்த வாரியார் பண்ணியிருக்காரு, சாண்டப்ப சின்னப்ப தேவர் போன்றவர்கள்லாம் அந்த முருகன் சொற்பொழிவுக்காக செலவிடுவாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்க அந்த முருக பக்தர்களை ஒருங்கிணைத்து பேசுகின்ற சொற்பொழிவு. ஆனால் ஒரு மாநாடு மாதிரி ஃப்ளெக்ஸ் அடித்து இது பண்ணி தமிழ்நாடு முழுவதும் முருக பக்தர்களை ஒருங்கிணைவேருங்கிற மாதிரி நடத்துறது, அதுவும் இந்து முன்னணி மாதிரியான அமைப்பினர் நடத்துறது, இங்கே மத நல்லிணக்கத்துக்கு ஒரு ஆபத்து வரும் அப்படிங்கிற பதட்டம் இங்கே உள்ள ஜனநாயக சிந்தனையாளர்கள் எல்லோருக்குமே இருக்கு. இப்படி சொல்றப்ப அவங்க என்ன சொன்னாங்க, எங்க அந்த முருக மாநாட்டுக்கு எதிராக இருக்கவங்கெல்லாம் பெரியாரிஸ்டுகள், கம்யூனிஸ்டுகள், இவங்க தான் நடத்துறாங்க, இவங்க தான் எதிர்க்கிறாங்க, இவர்களுக்கு கடவுள் நம்பிக்கையே கிடையாது, நீங்க எதுக்கு எதிர்க்கிறீங்க? இப்போ இந்த இயக்குனர் அமீர் கூட ஏதோ சொல்லியிருந்தார், அதாவது இந்த முருக மாநாடு நடத்துறவங்களுக்கும் முருகனுக்கும் தொடர்பு இல்லைங்கிறார். இப்போ அமீரை பார்த்து என்ன சொல்லுவாங்க, நீ முஸ்லீம் தானேங்குவாங்களா? அவர் என்ன சொல்றாரு, நான் முஸ்லீமா இருக்கலாம், ஆனா முருக மாநாடு நடத்துகிற உங்களுக்கு, சனாதனத்தை ஏற்ற உங்களுக்கும் முருகனுக்கு என்ன தொடர்பு அப்படிங்கிற டோன்ல கேட்கிறாரு பலரும். என்னைய முஸ்லீம்பா, என்னைய முஸ்லீம் சொல்றீங்க, சனாதனத்தை ஏற்றுக்கொண்ட உங்களுக்கும் தமிழ் கடவுளான முருகனுக்கும் என்ன தொடர்பு? முருகனுடைய வரலாறு தமிழ் மண்ணோடு மரபோடு குறிஞ்சி நிலத்தோடு வள்ளி திருமணத்தோடு தொடர்புடைய முருகனையும் சனாதனத்தை ஆரியத்தை ஏற்றுக்கொண்ட உங்களுக்கு என்ன தொடர்புங்கிற டோன்ல அவர் ஒண்ணு கேட்கிறார். இப்போ அவங்க எல்லாம் என்ன சொல்லுவாங்க, அமீர் முஸ்லீம், இந்த அவங்க பெரியாரிஸ்ட், மனித சங்கிலி நடத்துனது கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன், கடவுள் நம்பிக்கை இல்லை, இப்படிங்கிற டோன்லயே சொன்னாங்களே ஒழிய அவர்கள் முன்வைக்கின்ற கேள்விகளுக்கு பதில் இல்லை. இப்போ ஒரு குரூப் தமிழ்நாட்டில் மதுரை மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் ஆபீஸ்க்கு போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க, இந்த மாநாடை நடத்தக்கூடாது, இந்த மாநாடை நிறுத்துங்க, இது வந்து ஒரு பெரும் கலவரத்தை ஒரு பதட்டத்தை உண்டு பண்ணும், இது நல்ல அறிகுறி கிடையாது, முருகனுக்காக ஒரு மாநாடை ஒரு மதத்தின் பேரில் நடத்துவது என்பது ஏற்புடையது கிடையாது, இது மதவெறியை தூண்டக்கூடியதுன்னு இப்போ ஒருத்தவங்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன குரூப் தெரியுமா? திகாவோ கம்யூனிஸ்டோ திமுகவோ காங்கிரஸோ கிடையாது. சொல்லியிருப்பவர்கள் முருக பக்தர்கள், அர்ச்சனை செய்யக்கூடிய அர்ச்சகர்கள், தமிழ் வழிபாட்டு முறையை பின்பற்றக்கூடிய சங்கத்தினர், அமைப்புகள், தமிழில் வழிபட வேண்டும் என்று அதற்காக வழக்கு தொடுத்து தொடர்ச்சியாக சமஸ்கிருதம் வேண்டாம், தமிழில் வழிபடுங்கள், எங்கள் அப்பன் முருகன் தமிழ் கடவுள் என்று தொடர்ச்சியாக அதற்காக சட்ட போராட்டங்களை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அர்ச்சகர்களும், தமிழ் வழிபாட்டு ஆகம முறைப்படி செய்ய வேண்டும் என்று சொல்லக்கூடிய கடவுள் நம்பிக்கையாளர்களும் முருக பக்தர்களும் இணைந்து இன்னைக்கு மதுரை மாவட்ட ஆட்சியர் கலெக்டர் ஆபீஸ்க்கு போய் கோரிக்கை கொடுத்து அங்கேயே கோஷம் எழுப்பி போராட்டம் பண்ணியிருக்காங்க. இந்த முருகன் மாநாடுங்கிறது முருகன் மாநாடு அல்ல, ஆரிய சனாதன மாநாடு. இது வந்து தமிழ் மந்திரங்களை ஏற்காத சமஸ்கிருதத்தை முன்னிறுத்துகிற மாநாடு. இது முருகனா சுப்பிரமணியனா? என்ன நடக்குது? நீங்க யார்? நீங்கள் முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை செய்வதை ஏற்பீர்களா?
தமிழன் முதலில் அர்ச்சனை செய்வதை ஏற்பீர்களா? பிற்படுத்தப்பட்ட முருக பக்தர்களும் ஒடுக்கப்பட்ட முருக பக்தர்களும் கோவிலுக்கு சென்று கருவறை வரை செல்வதை ஏற்பீர்களா? தமிழில் அர்ச்சனை என்பதை ஏற்பீர்களா? சமஸ்கிருதம் தெய்வ மொழி என்பதை மறுப்பீர்களா? அதற்கு எதிரான கருத்துடையவர்களா நீங்கள் அப்படின்னு யார் கேட்டிருக்கானா, முருக பக்தர்கள். அந்த வழிபாட்டு முறை தமிழில் இருக்க வேண்டும் என்று தொடர்ந்து போராடக்கூடிய அந்த குழுவினர், அர்ச்சகர்கள், ஆகம விதிகள் தெரிந்த அர்ச்சனை செய்யக்கூடிய அர்ச்சகர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து இன்னைக்கு மதுரை கலெக்டர் ஆபீஸ் முன்னாடி போட்டிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அவர்கள் தொடர்ச்சியாக இப்ப போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப நீங்க மற்றவங்களை என்ன சொல்லுவீங்க? பெரியாரிஸ்ட்டு, கம்யூனிஸ்ட்டு, இந்த விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர் கடவுள் நம்பிக்கை கிடையாது, ஆஹ் அமீர் இவர் எதுக்குங்க வராரு, முருகனுக்கும் முஸ்லீமுக்கு என்ன சம்பந்தம்? ஓகே, இப்படிலாம் கேட்டுட்டீங்க. இப்ப கடவுள் நம்பிக்கை கொண்ட முருகனை வழிபடுகின்ற, என் முருகன் தமிழ் கடவுள்தான் என்று மனப்பூர்வமாக பக்தி ரீதியாக நம்புகின்ற இந்த தமிழ் வழிபாட்டு ஆலய குழு நிறுவனர், அந்த குழுவில் இருக்கவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இவங்கெல்லாம் முருக பக்தர்லாம் நீங்க ஈஸியாக கேட்டுடலாம். அவங்களாம் ஆகம படித்த அர்ச்சகர்கள், அங்க நிற்கக்கூடியவர்கள். அவங்க எல்லாருமே யாரும் திராவிட கழகத்திலிருந்து பெரியார் திடலிருந்து திரண்டு வந்தவர்கள் கிடையாது. அவங்க எல்லாருமே ஆகம படித்தவர்கள். இன்னைக்கு இந்த முருகமானார் நடத்துகிற இந்து முன்னணியினர் அவங்கள்ட்ட ஆகம விதிப்படி ஒரு விவாதம் நடத்த முடியுமா? இன்னைக்கு இந்த இந்து முன்னணியினர் நடத்துறாங்களே முருகன் murugan maanadu murugan மாநாடுன்னு ஆந்திரால இருந்து பவன் கல்யாணும், உத்தரப்பிரதேசிலிருந்து யோகி ஆதித்யநாத்தையும் கூட்டி வந்து முருகனை காப்பாற்றுங்கள், இந்துக்களை காப்பாற்றுங்கள், குன்றம் காக்க முருகனை காக்க நடத்துறீங்களே, முருக ஆகமங்கள் ஆகம விதிகள் என்ன இது இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்காங்களே, இவங்களோட உட்காந்து உங்களால் விவாதம் செய்து வெற்றி பெற முடியுமா? ஆகம விதிகள் அனைத்தும் அறிந்தவர்கள், தமிழில் வழிபாடு செய்ய வேண்டும் என்பதற்காக சட்ட ரீதியான போராட்டம் நடத்துறவங்க அந்த அனைவரும். அவங்கள நீங்க எல்லாரும் பாருங்க, அவங்க சாதாரண ஆட்கள் கிடையாது. பக்தியில் சைவ வைணவ தமிழ் ஆகமம், அந்த சரியை கிரியைன்னு சொல்லக்கூடிய அனைத்து ஆகம விதிகளையும் கற்றவர்கள் அங்க நிக்கிறவங்க. புரியுதுங்களா? நாத்திகர்கள் கிடையாது, இடதுசாரிகள் கிடையாது. முழுக்க தமிழ் வழிபாட்டு முறை வேண்டும் என்று போராடக்கூடியவர்கள். அவர்கள் இந்த முருகன் மாநாட்டை கண்டு அச்சம் அடைகிறார்கள். அஞ்சுவது அஞ்சாமை பேதமைன்னு சொல்லியிருக்காரு வள்ளுவர். சில விஷயங்களுக்கு பயப்படணும், சில விஷயங்களை பார்த்து ஐயோ என்னடா இது பண்றாங்களேன்னு. அது மாதிரி தான் இவங்க எதுக்கோ இதை பண்றாங்க. உண்மையில் இவர்கள் பக்தியில் மட்டும் பண்ணல, முழுக்க முழுக்க அரசியல். அந்த வேலை பூஜை செய்யும் போதே இந்த ஆட்சியை அகற்ற சபதம் எடுப்போம், வேல் யாத்திரைங்கிற மாதிரி அந்த வேலை பூஜை பா பாலாபிஷேகம் செய்யும் போதே செஞ்சிருக்காங்கிறாங்க. அப்ப கோர்ட் வந்து இதில் அரசியல் பேசக்கூடாது என்று சொன்னது அங்கேயே அடிபட்டு போச்சு. அதைத்தான் அவங்க சொல்றாங்க. ஏங்க இவங்க முருகன் மீது ஒரு பக்தியும் கிடையாதுங்க, அங்க ஆன்மீக சொற்பொழிவு எதுவுமே நடக்க போறது கிடையாது, எல்லாம் பாஜக பாஜகவை பற்றி, மோடியை பத்தி, amit shah பத்தி பேச போறாங்க. இங்க கவர்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டா இங்க உள்ள அரசு திராவிட மாடல் அரசுன்னு விமர்சனம் பண்ண போறாங்களே ஒழிய, முருகனை சாக்காக வைத்து, முருகனை ஒரு கேடயமாக வைத்து இவர்கள் ஆன்மீகம் என்கின்ற போர்வையில் அரசியல் செய்ய போறாங்க. அதுவும் இவர்கள் செய்வது முஸ்லீம் வெறுப்பு பிரச்சாரம், கிறிஸ்தவ வெறுப்பு பிரச்சாரம்.
குன்றத்தை ஃபுல்லா முஸ்லீம்கள் வந்துட்டாங்க. திருப்பரங்குன்றத்தை மதுரையை தேர்ந்தெடுத்தது காரணமே திருப்பரங்குன்ற இஷ்யூ தான். சிக்கந்தர் மலையாக்க போறாங்க, ஐயோ பச்சை பெயிண்ட் அடிக்க போறாங்கன்னு அங்க ஆண்டாண்டு காலமா அந்த பகுதியில் உள்ள எல்லா இந்து சமூகத்தினரும் முஸ்லீம்களோட தாயா பிள்ளையா பழகுறாங்க. என்ன சொல்ல போனா திருப்பரங்குன்றம் அந்த பகுதியில் அதிகமாக இருக்கக்கூடிய பிரமலை கள்ளர்கள் முஸ்லீம்களை சீயான்னு கூப்பிட்டு உறமுறை கொண்டாடுறான். அந்த திருப்பரங்குன்ற மலையவே அந்த சிக்கந்தரி மலையான்னு சொல்லிட்டு பிரமலை கள்ளர் சமுதாயத்துல ஒரு கூட்டமே இருக்கு. பிரமலை கள்ளர்ல ஒவ்வொரு சாமியை கும்பிட்றவங்களும் தனித்தனி கூட்டமா வணங்கக்கூடிய ஒரு கல்ச்சரோட அந்த சமுதாய மக்கள் இருக்கிறாங்க. அதுல ஒரு கூட்டத்துக்கு பேரு சிக்கந்தர் மலையான், திருப்பரங்குன்ற மலையான் இல்ல, சிக்கந்தர் மலையான்னு ஒரு கூட்டம். இந்து பிரமலை கள்ளர்கள் அப்படி இருக்கிறாங்க. அப்ப இங்க இந்துவாவும் முஸ்லீமாவும் எவனும் இல்ல. இயல்பா மாமா மச்சானா தமிழனா மதுரைக்காரனா திருப்பரங்குன்றக்காரனா வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். அந்த முருகன் மலையே முஸ்லீமும் என் மலைங்கிறான், இந்து நம்பிக்கை உடையவனும் நம்ம மலைங்கிறான், அங்க உள்ள தர்காவையும் நம்ம தர்காங்கிறான், நம்ம இப்படித்தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறான். இந்த இடத்தில் தான் அங்க தாயா பிள்ளையா இருக்கக்கூடிய அந்த பிரமலை கள்ளர்களையும் முஸ்லீம்களையும் எப்படியாவது எதிரி நிறுத்தணுங்கிறதுக்காக தான் பிரமலை கள்ளர் சமுதாயத்தை குறிவைத்து அந்த சமூகத்தை சேர்ந்த சில தலைவர்களை தன்மையப்படுத்தி பாரதிய ஜனதா இந்த மாதிரி வேலையை பண்ணுதுங்கிறது தான் மதுரையில உள்ள பலர் சொல்கின்ற விஷயம். இவங்க அந்த கம்யூனிட்டியை குறி வச்சுதாங்க முஸ்லீமுக்கு எதிராக அவங்களையும் இவங்களையும் சண்டையை போட தூண்டி விடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இப்ப பாருங்க, கரெக்டா மதுரையில முருகன் மாநாடு பேரு குன்றம் காக்க. எந்த குன்றத்தை காக்க? குன்றத்துக்கு தான் ஆபத்தே இல்லையே. அறுபடை வீடுல எந்த அறுபடை வீடுக்கும் யாராலையும் ஆபத்து இல்லை. அது பாட்டுக்கு அந்த குன்றத்துல குமரன் இருக்கிறார், முருகன் இருக்கிறார், யார் வேணாலும் போட்டு வழிபட்டு வருகிறார். அப்ப உண்மையிலே நீங்க வந்து முருகன் மீதும் முருக பக்தர்கள் மீதும் முரு முத்தமிழ் க கடவுள் முருகன் என்று நீங்க நினைத்தால் நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? இதே இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணி என்னைக்காவது முருகன் கோவிலில் தமிழில் வழிபாடு நடத்த வேண்டும் அப்படின்னு ஒரு கோரிக்கையை வச்சு சட்ட போராட்டமோ இல்ல தெருவில் இறங்கி போராட்டமோ நடத்தியிருக்காங்களா? அது எப்பறம் எங்க அப்பன் முருகன் தமிழ் கடவுள் முருகனுக்கு சமஸ்கிருதத்துல பண்றீங்கன்னு என்னைக்காவது இந்த முருக பக்தர்கள் மாநாடு இவங்க கோரிக்கை வச்சு கேட்டிருக்காங்களா? அது எப்படி எங்க முருகனை சுப்பிரமணியன் சொல்லி சு பிராமணனா மாத்துற தமிழ் கடவுள் முருகன், குறிஞ்சி நில தலைவர் முருகன், எங்க வள்ளி கணவன் முருகன், எங்க ஆளு, எங்க இனம், எங்க தமிழ் இனம், இங்க சமஸ்கிருதம் எங்க வந்தது, இங்க எப்படி சு பிராமணன் ஆனாங்க, முருகனுக்கு ஏன் நீங்க பூணல் போட்டிருக்கீங்க, இப்படி கேட்டீங்கன்னா உண்மையிலே தமிழ் கடவுள் முருகன் மீது உங்களுக்கு அக்கறை இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி கோரிக்கைகள் வைக்கலையே. பழனி கோவில்ல சமஸ்கிருதம் வேணான்னு போராடிக்கிட்டு இருக்கிறது யார் தெரியுமா? இந்த முருகன் மாநாடு நடத்தினா ஆபத்துன்னு சொல்லி இன்னைக்கு கலெக்டர் ஆபீஸ்ல கொடுத்துருக்காங்களே அந்த குழுவினர், அவங்க தான் எங்களுக்கு பழனி கோவில சமஸ்கிருதம் கூடாது, தமிழ்ல பண்ணணும், ஓதுவார்கள் வரணும், நீங்க கலசத்துல பண்ணும்போது தமிழில் ஓதணும் அப்படிங்கிறதுக்காக போராடிக்கிட்டு இருக்கிறவங்க இப்ப இவங்க இந்த முருகன் மாநாடு கூடாது என்று போராடுகிறார்களே, அவர்கள் தான் முருகனுக்கு தமிழில் அர்ச்சனை செய்யணும்னு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க.
இந்த இந்து மக்கள் கட்சி, இந்து முன்னணியும் சமஸ்கிருதத்துல பண்ணுவதை ஏற்கக்கூடியவர்கள். வேணா தமிழிலும் பண்ணலாம், தமிழிலும் பண்ணலாம் தான் அவங்க பேசுவாங்க. அதுக்கு கூட சட்ட ரீதியான போராட்டம் நடத்தி நம்ம வெற்றி பெற முடியாது. சட்ட ரீதியா போராட்டம் நடத்தினாலும் அவங்க சமஸ்கிருதத்துல தான் பண்ணுவாங்க கருவறையில. அதையெல்லாம் இந்த இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி, இந்த சங் பரிவார், வலதுசாரி, பாஜக எதிர்க்கவே மாட்டாங்க. சரி, அனைத்து ஜாதி அர்ச்சகர் இந்து முன்னணி ஏத்துக்குதா இல்லையா? ஒரு அகமுடையார் அர்ச்சகர் ஆகுதுலையும் உடையார் அர்ச்சகர் ஆகுதுலையும் தேவரோ தேவேந்திரரோ ஆதி திராவிடரோ அர்ச்சகர் ஆவதை இவங்க ஏற்றுக்கொள்கிறார்களா? அப்படி அர்ச்சகர் ஆகணும் சட்டம் போட்டப்ப எதுக்கு நீங்க சுப்ரீம் கோர்ட் கேஸ் போனீங்க? இப்ப இந்த இந்து முன்னணி இந்த கூட்டம் தானே அங்க போய் சுப்ரீம் கோர்ட்ல போய் அந்த ஆச்சாரியார்களுக்கு மட்டுமே உண்டு, சிவாச்சாரியார்களுக்கு மட்டுமே உண்டு, தீட்சிதர்களுக்கு மட்டுமே தனி சட்டம், அவர்கள் மற்றவர்களிடமிருந்து செப்பரேட் ஆனவங்க, அவங்க தனி டினாமினேஷன், அவர்கள் தனி குழு, சட்டத்துல அவர்களுக்கு மைக்ரோஸ்கோபி மைனாரிட்டிங்கிற பாதுகாப்பு வேணும். அவங்க இந்து மதமே கிடையாது. யாரு அந்த அர்ச்சனை செய்யறாங்களே அவங்களை இந்து மதத்திலிருந்தே தனி பிரிவாக்கணும். சிவாச்சாரியர்களை செப்பரேட்டா அவங்க ரிலீஜன் ஆக்குங்க. சிவாச்சாரியர்கள், தீட்சிதர்கள், சிதம்பரம் கோயிலில் இருக்கிறவங்க அவர்களுக்கு மட்டுமே உரிமை, கடவுளை தொடக்கூட உரிமை. மீதி தொண்ணூத்தி ஒன்பது பெர்சன்டேஜ் தொண்ணூத்தி ஏழு பெர்சன்டேஜ் மற்ற ஜாதிக்காரன் கிட்ட வரக்கூடாது. தீண்டாமையை சட்டப்பூர்வமாக உரிமையாக்கிய கொண்ட கூட்டம் இவர்கள். அன்டச்சபிலிட்டி is my right, அடுத்தவனை தீண்டாமைக்கு உள்ளாக்குவது என் பிறப்புரிமை என்று கோர்ட்ல கேஸ் போடக்கூடியவர்கள் இவங்களாம். அதை சட்ட ரீதியா வாதாடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க தான் முருகன் மேல பக்தி கொண்டு நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. முருகன் மீது பக்தி கொண்டா முருக பக்தர்களா இருக்கக்கூடிய குறவர் சமுதாயத்தையும் மறவர் சமுதாயத்தையும் ப பறையர் பள்ளர் சமுதாயத்தை இன்னைக்கு உள்ள உடனே கோவில் கருவறைக்குள்ள விட மாட்டாங்க. தமிழ் கடவுள் முருகனுக்கு தமிழ் அர்ச்சனை செய்யணும்னு கேட்டா அதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. தமிழனா ஏத்துக்க மாட்டீங்க, தமிழ் மொழியை நீச மொழி, சமஸ்கிருதம் வந்து தெய்வ மொழி, தமிழை உள்ள அர்ச்சனை செய்ய வரக்கூடாது. ஆனால் இவர்கள் முருகன் மீது பற்று கொண்டவர்கள், முருகனுக்கு மாநாடு நடத்துறாங்க. இதை கண்டித்து உண்மையான முருக பக்தர்கள் இன்னைக்கு போராட்டம் நடத்தி இருக்கிறாங்க. இதுக்கு தடை விதிக்கணும்னு இருக்காங்க, இதை நிறுத்த சொல்லியிருக்கிறாங்க. மதுரை கலெக்டர் ஆஃபீஸ்ல இங்க நடந்திருக்கு. இது பெரிய செய்தியா வர வேண்டியது என்னன்னு தெரியல, அப்படியே ரொம்ப சாதாரண செய்தியா இருக்கு. ஆனால் அவர்கள் போராடி அந்த நின் நிற்கிறாங்க பாருங்க, அவர்கள் அனைவரும் ரொம்ப முக்கியமானவங்க. இந்த தமிழுக்காகவும் தமிழ் கடவுள் முருகனுக்காகவும் தமிழில் வழிபட வேண்டும். தஞ்சாவூர் பிரகதீஸ்வரர் கோயிலிருந்து, கரூர் கோயிலிருந்து, பழனி கோவிலிருந்து அனைத்திலும் தமிழில் அர்ச்சனை நடத்தணும் தொடர்ந்து சட்ட ரீதியான போராட்டம் நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான் இன்னைக்கு இந்த போராடிக்கிட்டு இருக்கிறவங்க. இப்ப இந்த வீடியோல நீங்க பாக்குறீங்களா, அவங்க அப்படி போராடி கொண்டிருப்பவர்கள் தான் இந்த மாநாட்டை கண்டு அச்சப்படுகிறார்கள். நீங்க உடனே இயக்குனர் அமீர் அச்சப்படுகிறார், பெரியாரிஸ்டுகள் அச்சப்படுகிறாங்க, கம்யூனிஸ்டுகள் அச்சப்படுகிறார்கள் அப்படின்னு நீங்க பேசாதீங்க. முருக பக்தர்கள் அச்சப்படுகிறார்கள். உண்மையில் முருகனை கடவுளாக நினைத்து வணங்கக்கூடிய அந்த ஆகமத்தை கற்ற அந்த தமிழ் அறிஞர்கள் அச்சப்படுகிறார்கள். இவர்களுடைய முருக மாநாட்டை பார்த்து ஐயோ முருகனை காப்பாத்து, ஐயோ முருகா இவர்களிடமிருந்து எங்களை காப்பாற்று என்று அவர்கள் பதறுகிறார்கள். அதுதான் உண்மை. இந்த நிலையில் முருக பக்தர்களே இப்படி பதட்டப்பட்டு இதை நிறுத்தணும், இது நடக்கக்கூடாது, இது ஆபத்து என்று சொல்லி கொண்டிருக்கின்ற வேளையில் தான் அதிமுகவினுடைய தலைவர் edappadi palanisamy என்ன சொல்றாரு? இந்த மாநாட்டுக்கு வாழ்த்து, இது அந்தந்த மத உரிமைங்கிறார். இந்த முருகனை பற்றி உண்மையில் அக்கறை இருந்தால் edappadi palanisamy இப்படி பேச மாட்டாங்க. இந்த மாநாட்டுக்கு அவர் எதுக்கு வாழ்த்து சொல்லணும்? பாஜகவினர் பண்ணிட்டு போட்டோம், ஒரு பாஜகவினுடைய ஆளாவே நான் இருக்கிறேன், பாஜகவின் கொள்கையை சமரசமற்ற அப்படியே ஏத்துக்குவேன், நான் ஒரு திராவிட கட்சியே அல்ல என்று ஒப்புதல் வாக்கும் கொடுக்குற மாதிரி எடப்பாடி அவர்கள் பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, amit shah ஆங்கிலம் படிக்காதீங்கன்னு சொன்னதுக்கும் ஆ கரெக்டு தான், அவங்க அவங்க தாய்மொழியை படிக்கணும் அவர் சொல்லியிருக்காருங்கிறார். amit shah என்னைக்குமே தமிழுக்கு ஆதரவா பேசுனது கிடையாது. தமிழ்நாட்டில் வந்து இந்திய இந்திய திணிக்கிறதுக்கான வேலையை ஈடுபடுறாரு. மும்மொழி கொள்கைங்கிற பேர்ல இந்திய திணிக்க வேலையில் ஈடுபடுறாரு. இன்னைக்கு திடீர்னு இங்கிலீஷ் பேசாதீங்கிறாரு. ஏன்? நம்ம இருமொழி கொள்கையினால் தமிழும் ஆங்கிலம் படித்து அறிவியல் ரீதியாக முன்னேறி இருக்கிறோம், நல்லா சம்பாதிக்கிறோம், நல்ல நிலையில இருக்கோம். அந்த எரிச்சல்ல தான் அவர் இங்கிலீஷ்லாம் படிக்காதீங்கிறாரு. தமிழ்நாட்டில் யாரும் அதை கேட்க மாட்டாங்கிறது வேற விஷயம். உடனே நமிதா போன்ற பாஜக பிரமுகர்லாம் ஆமாமா என் குழந்தைங்களாம் குஜராத்தி தமிழ் ஹிந்தி தான் தெரியும், இங்கிலீஷ் தெரியாது, நான் சொல்லித்தர மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு அப்படின்னா அது வேற விஷயம். விழுந்து விழுந்து சிரிக்கிற மாதிரி தான் இருக்கு இந்த மாதிரி காமெடி. எனக்கு என்னன்னா நமிதா பேசுனது amit shah பேசுனது ஆச்சரியம் இல்லை. இருமொழி கொள்கையை இந்திய துணைக்கண்டத்திற்கே ஒரு அரசியல் முன்மாதிரியாக கொண்ட அறிஞர் அண்ணாவின் பேரில் கட்சி நடத்துகின்ற edappadi palanisamy அவர்கள் இப்படி பேசியிருப்பதுதான் இந்த இடத்தில் ரொம்ப வேதனைக்குரியது. ரொம்ப ரொம்ப அரசியல்ல வந்து ஒரு திராவிட கட்சி வந்து ரொம்ப வெளிப்படையா இப்படி பாஜக என்ன சொன்னாலும் கூட்டணியே வச்சாலும் சில விஷயங்களை மறுப்பு தெரிவிப்பாங்க. ஆனா கூட்டணி வச்சு கடைசியில பாஜகவின் கொள்கையே எனது கொள்கை, அவங்க முருக மாநாடு நாங்க ஆதரிக்கிறோம், அவங்க இங்கிலீஷ் பேசக்கூடாதுன்னு சொன்னா நாங்க ஆதரிக்கிறோம்னு இவரும் நமிதா மாதிரி பேசக்கூடாது இல்லையா? நமிதா சொன்ன குரலில் எதுக்கு நமிதா bjp, அவன் அந்த குரல் amit shah குரலில் பேசுகிறார், இவர் எதுக்கு நமிதா குரலில் பேசுகிறார், நமிதா வாய்ஸ்ல இவரும் பேசுறாரு, அவங்க குரல் தான் என் குரல் அப்படின்னு பேசுவது இதுதான் வருத்தப்பட வேண்டியது. ஸோ அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும் இந்த முருக மாநாடுங்கிறது இந்துத்துவ மாநாடு, மதவெறியை தூண்டக்கூடியது என்று. அதிமுக தொண்டர்களுக்கு தெரியும் நமது அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அனைவரும் இருமொழி கொள்கையை ஏற்றார்கள், ஆங்கிலத்தை ஏற்றார்கள். ஆங்கிலம் படித்ததால் தான் நாம் நாகரிகமாக கண்ணியமாக இந்திய துணைக்கண்டத்தில் முதன்மை மாநிலமாக இருக்கோங்கிறது அண்ணாவின் வழி வந்து அண்ணா திமுக தொண்டர்களுக்கு தெரியும். ஆனா எடப்பாடி அவர்கள் amit shah திமுகவினுடைய கட்சியில் இருக்கிறார், amit shah கட்சியில் இருக்கிறார், அமித்ஷாவுடன் ஐக்கியமாகிவிட்டார், தன்னுடைய திராவிட கொள்கையிலிருந்து முற்றிலும் விலகிவிட்டார் அப்படிங்கிறதுனால கிட்டத்தட்ட பாஜக கொள்கையாவே அவர் பேசி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது உண்மையில அதிமுக தொண்டர்களே வேதனைப்படக்கூடிய விஷயமாக மாறி இருக்கிறது. இந்த நிலையில் இந்த முருக மாநாடு உண்மையான முருக பக்தர்கள் இதை எப்படி பார்க்கிறார்கள், ஒரு திராவிட கட்சி இதை எப்படி அணுகணும் போன்ற பல்வேறு செய்திகளை நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த கருத்துக்களை இந்த வீடியோல நான் பதிவு செஞ்சேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.